வணக்கம். கேலக்ஸி ஹெல்த் எஜுகேஷனின் சார்பாக ஹீலர் எம் கோமதி. ஆரோக்கியமான ஆனந்தமான சமுதாயத்தை உருவாக்குவோம். இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா பாகியலட்சுமி மேம் வந்திருக்கிறாங்க. அவங்க வந்து நம்மக்கிட்ட acupuncture, Don therapy, cupping therapy எல்லாமே படிச்சுட்டு அவங்க உணர்ந்த விஷயங்களை நம்மக்கிட்ட ஷேர் பண்ணிக்க போகிறாங்க. வணக்கம்.
வணக்கம், என் பேர் பாகியலட்சுமிங்க. ஆக்சுவலி பேசிக்கலாக வந்து நான் வந்து மெடிக்கல் லைன் தான். எனக்கு இந்த அலோபதியில் வந்து அக்குபஞ்சர் அப்படிங்கிற விஷயமே எனக்கு தெரியாது. ஆனால் ரொம்ப நாளாக வந்து அக்குபஞ்சர்னால் என்ன, இது என்ன பண்ணுவாங்க, நீடில் தான் போடுவாங்க, அந்த நீடில் நல்லா வலிக்கும். எனக்கு என்ன ஒரு இமேஜின் பண்ணிக்குவேன் அப்படின்னா வந்து இசிஜி எடுக்கிறத மட்டும்தான் நான் இமேஜின் பண்ணிக்குவேன். அந்த மாதிரி இருக்க மாட்டிருக்கோம் அப்படிங்கிற ஒரு கான்செப்ட்லேயே தான் இருந்தது. பட் எனக்கு ஒரு அன்ஃபார்ச்சுனேட்லி வந்து எனக்கு காலில் வந்து கொஞ்சம் வேரிகோஸ் வெயின் மாதிரி வர ஆரம்பித்தது. அப்போ அந்த டைமில் வந்து டா வெளியில் போகிறத விட யோகா பண்ணுறது பெஸ்ட்டு அப்படின்னு சொல்லிட்டு என்னோடய ஃப்ரெண்டு வந்து சஜஷன் பண்ணாங்க. ஸோ that நான் வந்து அந்த யோகா கிளாஸ்க்கு ஒரு ஆறு மாதம் போயிட்டுருந்தேன். அந்த ஆறு மாதம் யோகா கிளாஸ் போயிட்டுருக்கிறப்ப தான் வந்து இந்த அக்குபஞ்சர்னோட விழிப்புணர்வே எனக்கு கிடைச்சது. ஏன்னா என் கூட வந்தவங்க ஒரு ரெண்டு மூணு பேர் அக்குபஞ்சர் படித்தவங்க என் கூட கிளாஸில் இருந்தாங்க. அவங்க வந்து இந்த அக்குபஞ்சரை பற்றின டீட்டெயில் சொன்னாங்க. அப்போ தான் வந்து எனக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக இருந்தது. சரி நம்மளும் படிக்கலாமே அப்படின்னு சொல்லி அந்த அக்குபஞ்சர் படிக்க நான் தேடினேன். தேடினப்போ கிடைக்கிறப்ப வந்து இந்த கேலக்ஸி ஹெல்த் ஹெல்த் எஜுகேஷன் வந்து வந்து ஜாயின் பண்ணேன். இன்னும் ஒன்று சொல்லப்போனால் வந்து இப்போ என்னோடய எஜுகேஷன் பார்த்திங்கன்னா வந்து as a teacher, pharmacy, then nursing, அது அப்பார்ட் ஃப்ரம் that சில கோர்சஸ் எல்லாம் படிச்சிருக்கேன். பட் இதுக்கு மேலேயும் இது ஏன் படிக்கணும்னு நினச்சேன் அப்படின்னா, இது வந்து நம்மளோட ஹெல்த்து சம்மந்தப்பட்டது, நம்மளை நாமளே சரி பண்ணிக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்குது அப்படின்னு சொன்னதுனால தான் வந்து என்னோட இண்டிவிஜுவல் கேர் எடுத்துக்கலாம் அப்படிங்கிற ஒரு காரணம் இதில் ரொம்ப நைன்டி நைன் பர்சன்ட் வந்து சரியாகுது அப்படிங்கிறது வந்து அந்த ஒரு காரணத்துக்காக வேண்டி தான் இந்த மறுபடியும் எனக்கு வயசு இப்போ ஐம்பத்தி எட்டு, இந்த வயசில் நான் படிக்க வந்தேன். வெரி வெரி இன்ட்ரெஸ்டிங். ஒரு ஒரு பாயிண்ட்டு சொல்கிறாங்க, இந்த பாயிண்ட் டச் பண்ணால் தலைவலி சரியாகுது, இந்த பாயிண்ட் டச் பண்ணால் வெரி கால் வலி சரியாயிடுது, ஒரே பாயிண்ட் டச் பண்ணால் பாடியில் இருக்கிற இன்டர்னல் ஆர்கன்ஸ் எல்லாம் இதாக சரியாகுது அப்படி இப்படின்னு சொன்னதை வச்சுட்டு எனக்கு சொன்னதை வச்சு இது என்னடா இப்படி பாயிண்ட் பாயிண்ட்டு சொல்கிறாங்களே அது சரியாயிடுமா அப்படின்னு நினச்சேன். பட் நான் கிளாஸுக்கு இங்கே வந்துட்டு ரெகுலராக வந்து இங்கே வர்ற பேஷண்ட்ஸை போய் டைரெக்டாக பார்த்து அவங்க சொல்கிற ரிசல்ட்டை சொல்கிறப்ப தான் ஸோ ஒரு ரெண்டு மூணு மாதம் நான் வந்தேன். ஸ்டார்டிங்கில் டைரெக்டாக கிளாஸ்க்கு வந்தேன். அப்போ கிளாஸ்க்கு வந்தப்போ அந்த வந்த பேஷண்ட்டை பார்க்குறப்போ வந்து எனக்கு இன்னும் வந்து இதனோட ஆர்வம் அதிகமாகிடுச்சது. ஸோ அதுக்கப்புறம் தான் வந்து நான் basic level one level two தான் இங்கே படிக்க வந்தேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கப்பிங் தெரப்பி படித்தேன். தட் இன்னொன்று பார்த்திங்கன்னா ஃபுட் ரெஃப்ளெக்ஸாலஜி ஃபண்டாஸ்டிக்காக ஒரு அற்புதமான மருத்துவம். நம்ம பாடியில் இருக்கிற அத்தனை என்னோட ஆர்கன்ஸ்னோட reflection at the foot. So that அது வந்து அதுக்கான மசாஜஸ் அது எப்படி பண்ணணும் எது பண்ணணும் அப்படிங்கிறதெல்லாம் பண்ணுறப்போ அதனோட இது பார்த்திங்கன்னா இன்னும் எக்ஸலண்ட்டாக இருக்குது அந்த ஃபுட் ரெஃப்ளெக்ஸாலஜியோடது. ஸோ that அதுக்கப்புறம் நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா அது படித்து முடித்தோடனே எனக்கு அது சைட் பையாக போயிட்டு இருக்கிறப்ப இந்த கப்பிங் தெரப்பி அப்படிங்கிறது, ஏன்னா இங்கே வந்து நிறைய கோர்சஸ் இருக்குது. அந்த கோர்சஸ் ஒரு கோர்ஸ் பண்ணிகிட்டு இருக்கிறப்ப இன்னொரு கோர்ஸ் போகிறப்ப ஸோ இது இதை விட இது பெட்டரோ இதை விட பெட்டரோ அப்படிங்கிற தோன்றதுனால சரி கப்பிங் படிக்கலாமே அப்படின்னு படித்தேன். அது பார்த்திங்கன்னா that's the other way of natural, no side effect. எதுலேயுமே இன்னும் சொல்ல போனீங்கன்னா நம்ம இதில் பார்க்குற அக்குபஞ்சர்லேயே ஆகட்டும் சரி, தென் வந்து கப்பிங் தெரப்பி ஆகட்டும், டான் தெரப்பி ஆகட்டும், ஃப்ளவர் தெரப்பி ஆகட்டும், so many courses are there. இதுலேயுமே naturopathy, even including naturopathy too. So இது இத்தனையிலையும் பார்த்தீங்கன்னா there is no side effect. அதுதான் வந்து ரொம்ப மெயினான ஒரு விஷயம். இன்னொன்று பார்த்திங்கன்னா இந்த ட்ரீட்மெண்ட் வந்து ஃப்ரம் சைல்டுஹுட் குழந்தையிலிருந்து ஏஜ் ஆனவங்க வரைக்கும் எல்லாருக்குமே வந்து ஒரு ஆப்டான ஒரு ட்ரீட்மெண்ட்டாக இருக்குது. ஸோ எனி டிசீஸையும் எந்த டிசீஸையுமே வந்து அலோபதியில் சரி பண்ண முடியாத டிசீஸையும் கூட இதில் சரி பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி நேச்சுரோபதியில் இருக்குது. ஸோ that அந்த நமக்கு நாம் இன்னும் ஒரு விஷயம் ஒருபடி மேலே போனால் பார்த்தேன் அப்படின்னா, இப்போது பெண்கள் வந்து நம்ம ஒரு வீட்டில் குழந்தைங்க, ஹஸ்பண்டு, மாமனார், மாமியார் அப்படி இருக்கிறாங்க அப்படிங்கிறப்ப அஸ் ஏ ஒரு லேடி கற்றுக்கிட்டாலே நம்ம இன்னும் அரௌண்டு சுற்றி இருக்கிறவங்கள பார்த்துக்கிட்டாலே போதுமான விஷயம் அதுவே உண்டு. ஸோ அதனால் இப்போ வந்து நமக்கு நாமே மருத்துவர் அப்படிங்கிற மா விஷயத்தில் இந்த அக்குபஞ்சரை மற்ற ட்ரீட்மெண்ட் நேச்சுரோபதி ட்ரீட்மெண்ட் எல்லாம் எடுத்துகிட்டு போயிட்டுருக்குறாங்க. So it is very helpful nowadays. இந்த இதில் பார்த்திங்கன்னா இதை நம்ம படிக்கிறதுக்கு வந்து நம்ம ரெகுலராக கிளாஸ்க்கு கோர்ஸுக்கு போகிற மாதிரியோ டெய்லி கிளாஸுக்கு போகிற மாதிரியோ இல்லை. இது வந்து நமக்கு தகுந்த மாதிரியான டைமிங்கில் எப்படி பார்த்தா ஆன்லைனில் வேணாலும் ஆன்லைனில் டீச் பண்ணுறாங்க. தென் வந்து டைரெக்டாக வரணும்னா டைரெக்டாக டீச் பண்ணுறாங்க. இன்னொரு பெரிய ப்ளஸ் என்னென்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் எத்தனை கிளாஸ் வேணாலும் அட்டன் பண்ணலாம். இது வந்து ரொம்பவே ஒரு பெரிய பெரிய ப்ளஸ்ன்னு தான் சொல்லுவேன். சப்போஸ் இப்போ ஒரு கிளாஸ் போயிட்டுருக்க, ஒரு எக்ஸாம்பிள் சொல்லப்போனால் ஒரு கப்பிங் கிளாஸே போயிட்டுருக்குது. எனக்கு ஒரு ரெண்டு நாள் கிளாஸ் நடக்குதுன்னா என்னால் ஒன் டே தான் அட்டன் பண்ண முடிஞ்சது, நெக்ஸ்ட் டே என்னால் அட்டன் பண்ண முடியல, ஏதோ சம் ஃபேமிலியோ இல்லை ஏதோ ஒரு இஷ்யூனால அட்டன் பண்ணலன்னா நெக்ஸ்ட் கிளாஸ்க்கு நீங்கள் அட்டன் பண்ணிக்கலாம். சப்போஸ் அந்த நெக்ஸ்ட் கிளாஸ் அட்டன் பண்ணிக்கிறீங்க, எனக்கு கொஞ்சம் டவுட்டாக இருக்குதுங்க, நான் இன்னும் ரெண்டு மூணு கிளாஸ் அட்டன் பண்ணாலும் எப்போல்லாம் அந்த கிளாஸஸ் போயிட்டுருக்கோ அந்த டைமில் வந்து நீங்கள் அட்டன் பண்ணிக்கலாம். ஸோ இது வந்து ஒரு பெரிய ப்ளஸ். ஸோ அதனால் வந்து இது ஒரு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லான ஒன்று. எல்லாருமே வந்து இந்த நேச்சுரோபதியை நோக்கி நடைப்பயணம் செல்லணும் அப்படிங்கிறத என்னோடய ஆர்வம். Thank you.
ரொம்ப நன்றிங்க.
Thank you.
Bhagyalakshmi ma'am வந்து நிறையவே உணர்ந்து பேசுனாங்க. ரொம்ப அருமையான ட்ரீட்மெண்ட். மேடம் சொன்ன மாதிரி எந்த ஒரு சைடு எஃபெக்ட்டும் கிடையாது, பக்க விளைவுகள் இல்லாத ஒரு அற்புதமான மருத்துவம். ஏன்னா நம்ம பிறக்கும் போதே அக்கு புள்ளிகளோட பிறந்திருக்கிறோம். அப்போ அந்த புள்ளிகள் தலை வலிக்குன்னு சிலது இருக்கும், மூட்டு வலிக்குன்னு சிலது இருக்கும். அப்போ அந்த புள்ளிகளை தெரிஞ்சுக்கிட்டு நம்ம அதை வந்து மசாஜ் பண்ணி விட்டோம்னா, அவங்க சொன்ன மாதிரி நீடில் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா ரொம்ப மெல்லிசாக சின்னதாக இருக்கும். இப்போ வேணால் நான் போட்டு காமிக்கிறேன், ஒரு துளியும் கூட வலியே இருக்காது. இவங்க படித்ததுனால இவங்களே போட்டு காமிக்க சொல்லலாம். நம்ம சென்டரில் படித்தவங்கெல்லாம் அழகாக ட்ரீட்மெண்ட் பண்ணுவாங்க. ஓகே, இப்போ ப்ராக்டிக்கலாக நம்ம வந்து சொல்லி தந்துடுறதுனால இவங்கெல்லாம் வந்து அழகாக அவங்களுக்கு அவங்களே போடுவாங்க. இப்போ தலைவலி இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு தலைவலி வருதுன்னா பாருங்கள், இப்போ நான் திடீர்னு தான் சொல்கிறேன், டக்குன்னு கரெக்டாக போடுவாங்க. அவ்வளோதான். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நம்ம கட்டை விரலும் ஆள்காட்டி விரலும் சேர்ற இடத்துல இந்த இது வந்து தலைவலி சரி பண்ணுற பாயிண்ட் இருக்குது. இப்போ தலைவலின்னா வருது அப்படின்னா உடனே போயிட்டு இவங்க டக்குன்னு நீடில் எடுத்து போட்டுக்குவாங்க. எந்த ஒரு வலி இருக்காது. மேடம் சொன்ன மாதிரி முதல்ல தான் நம்ம பயந்துக்கிறோம், ஐயோ வலிக்குமோ ஊசி அப்படிங்கிறாங்களே அப்படின்னு எல்லாம். அது வந்து வலியே இருக்காது. அந்த மாதிரி ப்ராக்டிக்கலாகவும் சொல்லி தந்துடுவோம். இப்போ வந்து கிளாஸ் ஃபஸ்ட்டு கிளாஸ்லேயே வந்து பார்த்திங்கன்னா இப்போ ஹார்ட்டை பற்றி எடுப்போம். ஹார்ட்டோட வேலை, அதில் ஏதாவது அடைப்புகள் வருதுன்னா நமக்கு என்னென்ன சிம்டம்ஸ், பொதுவாக பார்த்திங்கன்னா படபடப்பு வர்றது, தோள்பட்டை வலி, வேர்த்து கொட்டுறது, இந்த மாதிரியான சிம்டம்ஸ் எல்லாம் காட்டும் அப்படிங்கிறதெல்லாம் சொல்லி கொடுத்துட்டு அந்த ஆர்கன் எங்கே இருக்கும், அதனோட முக்கியமான வேலை என்ன அப்படிங்கிறதெல்லாம் சொல்லி கொடுத்துருவோம். அதோட பார்த்திங்கன்னா ஒரு சக்தியோட்ட பாதையும் நம்ம உடம்புல இருக்கும். ஹார்ட்டுக்குன்னு ஒரு தனியான ஒரு சக்தியோட்ட பாதை, அதாவது மெரிடியன் பாத்வே இருக்கும். அந்த சக்தியோட்ட பாதையில் தான் அக்குபஞ்சர் புள்ளிகள் அப்படிங்கிறது நமக்கு இயற்கையாகவே இருக்குது. அப்போ அந்த புள்ளிகள் எங்கெங்கே இருக்குது அப்படின்னு சொல்லி கொடுத்துருவோம். அப்போ அதை தெரிஞ்சுக்கிட்டு இப்போ படபடப்புக்குன்னா படபடப்புக்கு ஒரு பாயிண்ட் இருக்கும், heartattack தடுக்கிறதுக்கு ஒரு பாயிண்ட் இருக்கும். அப்போ அந்தந்த புள்ளிகளை தூண்டி விடும்போது அருமையாக அவங்களுக்கு இருதயம் சம்மந்தப்பட்ட நோய்கள் சரியாகும். அப்படியே காஸ்மிக் எனர்ஜியை ரிசீவ் பண்ணி உள்ளுறுப்புகள் நேரடியாகவே புத்துணர்ச்சி அடையிறது அக்குபஞ்சர் ட்ரீட்மெண்ட்டில் நம்ம நேரடியாகவே பார்க்குறோம். அவ்வளோ அருமையாக இருக்கும். இது உணர்ந்தவங்க எல்லாத்துக்குமே தெரியும். WHO அங்கீகரித்த ஒரு அற்புதமான மருத்துவம் அக்குபஞ்சர். உலக நாடுகள் எல்லாமே இது வந்து பரவலாக பயன்படுத்திட்டு இருக்கிறாங்க. இதோட வளர்ச்சி வந்து இப்போ அதிகமாயிட்டே வருது. எல்லாத்துக்குமே புரிய ஆரம்பிச்சிருச்சு. அந்தளவுக்கு வந்து ஒரு சைடு எஃபெக்ட் இல்லை அப்படிங்கிறது எல்லா இடத்துலையுமே வந்து தெரிய ஆரம்பிச்சிருக்குது. இவ்வளோ நாள் கூட அதிகமாக தெரியாமல் இருந்தது. இப்போ ஒவ்வொருத்தருமே வீட்டுக்கு ஒருத்தர் வந்து தெரிஞ்சுக்க இன்ட்ரெஸ்டாக இருக்கிறாங்க. வீட்டுக்கு ஒரு மருத்துவர் அப்படிங்கிறது இது மூலமாக சாத்தியமாகும். ரொம்ப எளிமையாக இருக்கும். இதில் சைடு எஃபெக்ட் எதுவும் வராதனால யாருமே பயந்துக்க வேண்டியதில்லை. தெரியாமல் போட்டால் ஏதாவது வந்துருமா அப்படின்னு நரம்புல குத்திடுறதா அப்படியெல்லாம் எதுவுமே கிடையாது. உடம்புல ஃபுல்லாமே நிறைய இடத்துல அக்குபஞ்சர் பாயிண்ட் இருக்கும். அந்த பாயிண்ட்டை ஸ்டிமுலேட் பண்ணி விடுறோம். இதில் மருந்தோ மாத்திரையோ எதுவுமே கிடையாது. அதனால் வந்து உங்களுக்கு பயந்துக்கிறதுக்கெல்லாம் ஒன்றுமே கிடையாது. ரொம்ப ஈஸியாக இருக்கும். அந்த புள்ளிகளை தூண்டி விடுறோம், அவ்வளோதான். இந்த மாதிரி இயற்கை மருத்துவம் சார்ந்த நிறைய விஷயங்கள் வந்து சொல்லி கொடுத்துட்ருக்குறோம். அதோட ட்ரீட்மெண்ட்டும் கொடுத்துட்ருக்குறோம். இதில் வந்து நீங்கள் ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிறதுனாலும் நம்மளோட கிளினிக் காலையில் ஆறு மணிலேருந்து நைட் ஒம்பது மணி வரைக்கும் ரெகுலராக இருக்குது. அதே மாதிரி கிளாஸஸ் மேடம் சொன்ன மாதிரி நீங்கள் விரும்புகிற நேரத்தில் படிச்சுக்கலாம். வீக்கெண்டு கிளாஸஸ் இருக்குது, வீக் டேஸில் கிளாஸஸ் இருக்குது, ஈவினிங் டைமில் இருக்குது, மார்னிங் செஷன் இருக்குது. நீங்கள் எதில் வேணாலும் உங்களுக்கு விருப்பம் இருக்குது அப்படின்னு சொன்னீங்கன்னா அந்த பேட்சில் வந்து சேர்த்து விட்டுருவோம். அப்போ தெரிஞ்சுக்கிட்டு நம்மையும் நம்ம குடும்பத்தையும் சமுதாயத்தையும் நோய்கள் இல்லாமல் பார்த்துக்கலாம். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா மனுஷனுக்கு வந்து ஆகிற செலவுகள்லேயே முக்கியமான செலவு எதுன்னு பார்த்தீங்கன்னா மருத்துவத்துக்கும் கல்விக்கும் தான் ஆயிட்டு இருக்குது. இது வந்து தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா கண்டிப்பாக உங்களோட மெடிக்கல் எக்ஸ்பென்ஸ் வந்து ரொம்பவே குறைய ஆரம்பிக்கும். பார்த்துட்ருக்கிற வியூவர்ஸ், உங்களுக்கு வந்து ஹார்ட் எனர்ஜி பண்ணுற மாதிரி இருக்கக்கூடிய அக்குபஞ்சர் பாயிண்ட் சொல்லித்தரோம். heartattack வராமல் தடுக்கிறதுக்கும் உண்டான முக்கியமான புள்ளிகள் இருக்குது. Prevention is better than cure அப்படின்னு சொல்லுவோம். நோய் வர்றதுக்கு முன்னாடி தடுக்கிறது அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய விஷயம். உங்கள் உடம்பை வந்து எப்பவுமே இந்த உடம்பு நமக்கு கிடச்சிருக்கிறதுக்கு இதுக்கு எந்த ஒரு வலியும் வேதனையும் இல்லாமல் சுகமாக வச்சுக்கணும். அதுக்கு வந்து உங்கள் உதவுற மாதிரி ஹார்ட்டை எனர்ஜி பண்ணுற மாதிரி இன்றைக்கி இன்றைக்கி இருக்கிற நிறைய பேர்த்துக்கு வந்து முக்கியமான பிரச்சனை என்னன்னு பார்த்தீங்கன்னா இருதயம் சம்மந்தப்பட்ட நோய்கள் தான் இருக்குது. அப்போது அதை சரிப்படுத்துறதுக்கு உண்டான உங்களுக்கு அக்குப்ரெஷர் பாயிண்ட்ஸ் எல்லாம் சொல்லித்தரோம். இந்த பாயிண்ட்ஸ் நீங்களே பழகிட்டு ரெகுலராக மசாஜ் பண்ணி விட்டிங்கன்னா உங்களுக்கு இருக்கிற பிரச்சனைகள் படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். அதோட ஃப்யூச்சரில் heartattack வராமையும் தடுத்துக்கலாம். அந்த அற்புதமான அக்குபஞ்சர் புள்ளிகளை நம்ம இப்போ பார்ப்போம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஹார்ட் அட்டாக்கை தடுக்கிறதுக்கு உண்டான பாயிண்ட்டு பார்க்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா ஹெச் நைன் அப்படிங்கிற ஒரு புள்ளி இருக்கும். நம்ம கை சுண்டு விரல் நகைக்கண் யூ மாதிரி வளையுது இல்லைங்களா, இந்த இடத்துல இருக்கும். இந்த பாயிண்டில் வந்து இந்த மாதிரி மெதுவாக இப்படி நீங்கள் கையில் பிடிச்சிட்டு இப்படி கூட மசாஜ் பண்ணி விடலாம். heartattack வராமல் தடுத்துக்கலாம். ரொம்ப அருமையான புள்ளி. அப்பப்போ ஒரு பத்து நாளைக்கு ஒருக்கா உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லைன்னா கூட மெதுவாக மசாஜ் பண்ணிங்கன்னா லைஃப் லாங் heartattack வராமல் தடுத்துக்கலாம். ஏதாவது அடைப்புகள் இருந்தால் கூட சுத்தமாக போயிடும். அவ்வளோ ஒரு அருமையான புள்ளி ஹெச் நைன் அப்படிங்கிற இருதயத்தோட ஒன்பதாவது அக்குபஞ்சர் பாயிண்ட் இது. இதை ஒரு மூணு நிமிஷம் வரைக்கும் மசாஜ் பண்ணி விடுங்க. ஹார்ட்டில் ஏதாவது சர்ஜரி பண்ணி ஸ்டண்ட் அந்த மாதிரி வச்சுருந்தா மட்டும் வேண்டாம். அடுத்தது இந்த இடத்துல, அதாவது மணிக்கட்டு ரேகை சென்டருக்கு கொஞ்சம் கீழே இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு குழி மாதிரி இருக்கும். உங்களுக்கு தெரியலனா இந்த நாலாவது அஞ்சாவது விரல்லேருந்து லைட்டாக விரித்து வச்சுட்டு இப்படி ஒரு கோடு கொண்டு வந்தீங்கன்னா இங்கே ஹெச் செவன் அப்படிங்கிற ஒரு அக்குபஞ்சர் பாயிண்ட் இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா நமக்கு படபடப்பை குறைக்கக்கூடிய புள்ளி. நெஞ்சுக்குள்ளே ஒரே படபடப்பாக இருக்குது அப்படின்னு ஃபீல் பண்ணிங்கன்னா அது எதனால் வந்து படபடப்பாக இருந்தாலும் சரி இந்த பாயிண்ட்டை மெதுவாக ஒரு மூணு நிமிஷம் வரைக்கும் மசாஜ் பண்ணுங்கள். பண்ண பண்ண படபடப்பு வந்து குறைய ஆரம்பிக்கும். ஒரு சிலருக்கு பார்த்திங்கன்னா ரொம்ப நெஞ்சு கரிப்பு வந்துக்கிட்டே இருக்கும். அவங்கெல்லாம் இந்த முழங்கை மடிப்பு ரேகை முடிகிற இடத்துல ஹெச் த்ரீ அப்படிங்கிற ஒரு அக்குபஞ்சர் பாயிண்ட் இருக்கும். இது வந்து நெஞ்சு கரிப்பையும் குறைக்கும். லோ பிபி இருந்தால் நார்மலுக்கு கொண்டு வரும். இந்த மாதிரி கையை சுண்டு விரல் நேர் பேக் சைடு வச்சிங்கன்னா வி மாதிரி இந்த இடத்துல சில பேர்த்துக்கு இப்படி தொட்டாலே ஆ வலிக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. அவங்களுக்கு வந்து ஹார்ட்டில் ஏதோ பிரச்சனை உருவாயிருக்குதுன்னு அர்த்தம். இது ஹார்ட்டோட வர்ம புள்ளியும் கூட. அப்போ அதே இடத்துல ரெகுலராக இப்படி கையை விரித்து வச்சுட்டு மசாஜ் பண்ண பண்ண இந்த இடத்துல வலியும் குறையும், ஹார்ட் எனர்ஜியாகும், நெஞ்சு கரிப்பு குறையும், லோ பிபி குறையும். ஒரு புள்ளின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு பத்து நோய்கள் வரைக்கும் அருமையாக சரிப்படுத்தும். இதை ஒரு மூணு நிமிஷம் வரைக்கும் மெதுவாக மசாஜ் பண்ணி விடுங்க.
இந்த மாதிரி நான் சொல்லி கொடுத்த புள்ளிகள் உங்களுக்கு என்ன சிம்டம்ஸ் இருக்குதோ அதுக்கு தகுந்த மாதிரி டச் பண்ண பண்ண உங்களோட ஹார்ட்டில் எந்த பிரச்சனைகள் இருந்தாலும் அருமையாக சரியாக ஆரம்பிக்கும். தலையில் புருவுருன்னு ஊறுற மாதிரி எல்லாம் இருந்தது, தலைவலி இருக்குதுன்னா உள்ளங்கையில் வந்து கொஞ்சமாக நல்லெண்ணெய் வந்து சூடு பண்ணி அப்ளை பண்ணிவிட்டு எந்த இடத்துல அந்த மாதிரி ஃபீலிங் இருக்கோ அந்த இடத்துல ரெகுலராக இந்த மாதிரி மெதுவாக மசாஜ் பண்ணி விடுங்க. இங்கே இருக்குது அப்படின்னா இந்த சைடு இந்த சைடு எங்கே வந்து உங்களுக்கு ஊறல் மாதிரி புரு உரு உருன்னு இருக்கிற மாதிரி இருக்கோ அந்த இடத்துல இந்த மாதிரி மசாஜ் பண்ணுங்கள். பண்ண பண்ண தலையில் வந்து நிறைய அக்குபஞ்சர் பாயிண்ட்ஸ் இருக்குது, இதெல்லாமே ஸ்டிமுலேட் ஆக ஆரம்பிக்கும். அப்போ அந்த ஊறலெல்லாம் வந்து நல்லாவே குறையும். இது வரைக்கும் இந்த வீடியோ பார்த்துட்டு இருந்த எல்லாத்துக்கும் ரொம்ப நன்றி. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதே மாதிரி Galaxy Health Videos அடுத்தடுத்து நிறைய வரும், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அழுத்தி வச்சுக்கிட்டிங்கன்னா அடுத்த வீடியோ போடும்போது காட்டும். இதே மாதிரி Galaxy Health Videos நம்ம யூடியூப் சேனலில் போய் பார்த்தீங்கன்னா அதில் நிறைய healthtips ஏற்கனவே போட்டு வச்சுருக்கிறோம். அதில் வந்து உங்களுக்கு ஏதாவது பிரச்சனைகள் இருந்தாலும் பார்த்து அப்ளை பண்ணிங்கன்னா அருமையாக சரியாகும். Thank you.